தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
எம்ஜிஆர் போல மற்றொரு போர்வாள் வந்துள்ளதாகவும் அதை யார் கையில் எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் இயக்குநரும் சமூக செயற்பாட்டாளரும் அமீர் கருத்து தெரிவித்துள்ளார். மதுரை செய்தியாளர் சந்திப்பில் நடிகர்கள் அரசியல் வருகை குறித்த கேள்விக்கு அமீர் பதில் அளிக்கையில், எம்ஜிஆர் என்ற போர்வாளை அண்ணா முறையாக பயன்படுத்தி வெற்றி கண்டதாகவும், தற்போது உருவாகியுள்ள புதிய போர்வாளை யார் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்தே முடிவு அமையும் என்றும் தெரிவித்தார். நீங்கள் குறிப்பிடும் போர்வாள் விஜய்தானா என்று கேட்டபோது சிரிப்பை மட்டுமே பதிலாக அளித்தார்.
எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மாபெரும் லட்சோப லட்சம் மக்கள் அன்பை பெற்ற ஒருத்தரை அண்ணா டூலாக எடுத்துக்கிட்டார். எம்ஜிஆர்ன்றது ஒரு வாள். அந்த வாளை அண்ணா கையில் எடுத்துக்கிட்டு அண்ணான்ற போர் வீரன் ரொம்ப சரியாக பயன்படுத்தினதாக நான் பார்க்குறேன். நான் அவருடைய கருத்துக்களை, அவருடைய சிந்தனைகளை எம்ஜிஆர் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததை, திராவிட சிந்தனைகளை. அப்போ அந்த வீரன் சரியாக இருந்தார், அந்த வாளும் சரியாக பயன்பட்டது. அதே போல் ஒரு வாள் இப்போ கிளம்பியிருக்கு, மீண்டும் ஒரு வாள். எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு பலம் வாய்ந்த வாள், ஒரு கூர்மையான ஆயுதம் கிளம்பியிருக்கு. ஆனால் அந்த வாளை பயன்படுத்துவதற்கான சரியான போர் வீரன் இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
அப்ப அடுத்த எம்ஜிஆர்னே சொல்லலாமா?
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் சொல்கிறது அந்த கருத்தியல் தான்.
திருநெல்வேலியில் தனது பெயரில் தொடங்கப்பட்டுள்ள நற்பணி மன்றத்தை கைவிடுமாறு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai அறிக்கை வெளியிட்டுள்ளார். தனது பெயரில் நற்பணி மன்றம் அமைத்து கொடி அறிமுகம் செய்துள்ளதாக ஊடகங்களில் வந்த செய்தி கண்டதாகவும், நற்பணி மன்றம் துவங்கியவர்களின் அன்புக்கு தான் கடமைப்பட்டுள்ளதாகவும், தனி அமைப்புகள், கொடி இவற்றில் உடன்பாடு இல்லை என்றும் Annamalai தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தனது புகைப்படம், பெயர் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவதை உடனடியாக கைவிடுமாறும், வருங்காலத்தில் இதுபோன்ற செயல்பாடுகளை கைவிடுமாறும் Annamalai கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் நற்பணி மன்றம் தொடங்கியவர்கள் தங்கள் வாழ்க்கை, குடும்பம் உள்ளிட்டவற்றை மேம்படுத்த முன்னுரிமை தர வேண்டும் என அறிக்கையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.